ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய sppsilksலேருந்து தாங்க இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் பார்க்க வந்திருக்கோம். செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுல. ஏன்னா வந்து அழகான ஒரு சாரீங்க. இந்த மாதிரி நம்ம சாரீ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஷாப்பில் வந்து நியூ லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜானுக்காகவே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பீகாக் சாரீ செக்ஷனில் பல்லாக்கு சாரீ கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை, பீகாக்கு இந்த மாதிரியான சாரீஸ் தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நியூ launchingல இப்போ தான் டேகே வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் வந்த உடனே நம்ம தான் எடுக்கிறோம். பல்லாக்கு சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பல்லாக்கு சாரீ அதுவும் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்காங்க. வெறும் 1000 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கான்ட்ராஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் என்ன கலரில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா அவ்வளோ கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அக்கா வந்து நமக்கு லைவாகவே பண்டல் உடைக்க உடைக்கவே நம்ம எடுத்துட்டோம். அதில் நான் எனக்கு பிடிச்ச கலர்ஸ் எல்லாம் வந்து நான் சொன்னேன். அப்போயே வந்து ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிதுங்க இந்த கலெக்ஷன்ஸு. உண்மையாகவே நானே இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு வித் க்ரீன் கலர் வந்து இது எனக்கு இருந்தால் எடுத்து வைங்கக்கான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. ஏன்னா நம்ம அன்றைக்கி எடுக்கிற ஐடியாவில் போகல, வீடியோக்கு தான் போயிருந்தோம். செம்ம காம்பினேஷனுங்க. இதில் என்ன கலர் பிடிச்சிருக்குங்கிறத ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு நான் எடுத்து வச்சுட்டு இருந்த சாரியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ரேட் வந்து ஓகேவாங்கிறதையும் சொல்லுங்கள், சரிங்களா? ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பல்லாக்கு, அந்த பொண்ணு மாப்பிள்ளை வந்து அந்த பல்லாக்கில் போகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸு. அந்த சைட் பார்டருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பல்லாக்கு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட் கலருங்க. இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருந்துச்சு. க்ரீனுக்கும் எப்போவுமே பிங்க்குக்கு தான் காம்பினேஷன் நினப்பேன். இந்த காம்பினேஷனும் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரேட்டோடு வந்து நம்ம பார்த்துடலாம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா டேக்ல இருங்க 1000 ருபீஸ் தான். அது எக்ஸாக்ட் ப்ரைஸ் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். உங்களுக்கு நான் டேக்கில் பார்த்தே நான் சொல்கிறேன். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதில் நம்ம நெக்ஸ்ட்டு சாரீ வந்து என்ன ஓப்பன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தான். எல்லோ கலர் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த எல்லோவோட அந்த கலருக்கும் அந்த க்ரீன் காம்பினேஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த கலர் ஓப்பன் பண்ணுங்க அக்கான்னு சொன்னேன். அந்த அக்கா வந்துட்டு நீங்கள் என்ன கலர் சொல்கிறீங்களோ நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னாங்க. சரிங்கக்கா, ரொம்ப சந்தோஷங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அருமையாக இருந்துச்சு.
அந்த பல்லாக்கு டிசைன் வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. இந்த கலரில் வந்து ரொம்ப தத்ரூபமாக வந்து தெரிஞ்சுது. ரேட் வந்து உங்களுக்கு நான் காணிக்கிறேன் பாருங்கள். ரேட் வந்து 1108 ரூபாங்க. 1100க்கு சூப்பர் கலெக்ஷன்ஸு. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்லாக்கு டிசைனும் நல்லா தெரியுது. அதில் இருக்கக்கூடியது எல்லாமே டிசைன் வந்து ரொம்ப நல்லா தெரியுதுங்க. ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் எடுத்து வச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகாப்பழ கலரு நல்லா இருந்துச்சு. அதை நான் அந்த கலர் காமிக்கும் போது உங்களுக்கு நான் எதை எடுத்து வச்சேன்னு காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கலரு. முந்திலையுமே பார்த்திங்கன்னா இந்த பல்லாக்கு வந்து ஃபாலோ ஆகுது, நல்லா இருக்குது. ப்ளவுஸுமே சூப்பராக இருந்துச்சுங்க. பார்ட்ரு வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. ப்ளைன் ப்ளவுஸ் தான், அதில் வந்து பார்டரோடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த காம்பினேஷனில் எனக்கு கலர் என்கிட்ட ஆல்ரெடி ஒரு சாரீ இருக்குது. அதனால் ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. அந்த பாருங்கள், நல்லா சில்லி ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சும் இல்லை, ஆரஞ்சு வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இது நல்லாவே டார்க்காக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு பாருங்களேன். எனக்கு அந்த எல்லோ பிடிச்சது. அதுக்கப்புறமேலு வந்து இந்த கலர் ரொம்ப பிடிச்சது. செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து நம்ம ஷாப்பில் இப்போ நியூ launching தான். இந்த ரம்ஜானுக்காகவே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரீல்ஸ்லேயுமே வந்து போட்டிருந்தோம். நல்லா நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இப்போ நிறைய வந்திருக்குதுங்க. செப்ரேட் செப்ரேட்டாக நம்ம வந்து வீடியோஸ் ஒன்று ஒன்றுமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, வேறு லெவலில் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ரேட் வந்து குறிப்பாக வந்து ரீசனபிளான ரேட்டு கொடுக்குறாங்க. அதுதான் வந்து ஸ்பெஷலு அப்படின்னு சொன்னீங்க. உண்மைதான். ஏன்னா நம்ம ஷாப்பில் வந்து உண்மையாகவே ரீசனபிளான ரேட்டில் தான் வந்து கொடுக்குறாங்க. கிட்ஸ் வேர்லேருந்து, மென்ஸ் வேர்லேருந்து, லேடிஸ் வேர் எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. சாரீஸ்லாம் சொல்லவே வேண்டாம். அவங்களோட சொந்த தறிங்கிறனால ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. பல்லாக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங் கலர்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலர்ஸையும் ஒன்ஸ் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்றேன், சரிங்களா? நீங்கள் பார்த்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. அந்த பிங்க் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கேன் அந்த அக்கா கிட்ட சொல்லி. அந்த அக்கா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு இருக்காங்க. உங்களுக்காக எல்லா கலர்ஸையுமே நான் ஓவரால் நான் காமிச்சிட்றேன், சரிங்களா? சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே அவைலபிளாக இருக்குது. அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு வேணும்னு சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்தோன்னே டக்கு டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிடும். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது, ரேட்டு ரீசனபிளாக இருக்கிறனால கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிடும். மறக்காமல் நம்ம Kani World பார்த்துட்டு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா ஒரு பெஸ்ட்டு சர்வீஸ் கொடுப்பாங்க. எப்போயுமே நம்ம ஷாப்பில் வந்து சர்வீஸ்க்கு குறையே சொல்ல முடியாது. பல்லாக்கு டிசைன் பாருங்கள். அந்த அந்த பொண்ணுக்கு வந்து ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு ஸ்பெஷலுங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்லாக்கில் இருக்கக்கூடிய பொண்ணுக்கு வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி தாங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஷாப்பில் கொண்டு வருவாங்க. அதெல்லாமே நியூ launchingங்கிறனால நிறைய கலெக்ஷன்ஸ் டக்குன்னு முடிய ஆரம்பிச்சிரும். அதனால் சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. ரேட் ரீசனபிளாக தான் இருக்குது. சாரீ கட்டினாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து படிஞ்சு நிற்கும் அப்படின்னாங்க. ஏன்னா வந்து சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மொட மொடப்பா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சாரீ நம்ம தொட்டு ஃபீல் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எந்த ஃப்ளோரில் இருக்குதுன்னு கேட்பீங்க. நம்ம ஷாப்போட கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. நீங்கள் உள்ள ஷாப்புக்குள்ளே என்ட்ரானோடனே லெஃப்ட் சைடில் பீகாக் சாரீ செக்ஷனில் இந்த பல்லாக்கு சாரீ வந்து நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. இதில் கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது. நியூ ஸ்டாக் வந்திருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் ரெகுலராகவே வந்து புது புதுசாக கொண்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம சேனல் வழியாக நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்புங்க. உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் வீட்டுக்கே இந்த சாரீ வந்து தேடி வருங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆப்ஷன் வந்து உங்களுக்காகவே நம்ம ஷாப்பில் ஸ்பெஷலாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. வீடு தேடி வரும் பல்லாக்கு புடவைகள். சரிங்க, சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். பாய். ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் என்ன நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதையும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். பாய்.